சாய் சிவரூபாய நமோ நமக தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம் நான் உங்கள் அஸ்டோ சாய் செல்வம் மதுரை வாழ்க வளமுடன் இன்றைய நாள் படம் இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாசி பத்தாம் நாள் வியாழக்கிழமை நட்சத்திரம் பூசம் மாலை நான்கு மணி நாற்பத்தி மூணு நிமிடம் வரை பிறகு ஆயுள்யம் திதி வளர்புறை திரியோதசி மதியம் ஒன்று இருபத்தி ரெண்டு வரை சர்தசி சந்திரன் பௌர்ணமிக்கு அருகில் இருக்கிறார் மாதா காரகன் மனோ காரகன் நல்ல பலமோடு இருக்கிறார் இன்று சுப முகூர்த்த நாள் வாங்க வீடியோக்குள்ள போவோம் மேச ராசிக்கான பலன் இன்று சுக அனுபவங்கள் நிறைய உண்டு தொழில் சிறக்கும் லாபம் கிடைக்க சற்று முயற்சி செய்ய வேண்டும் தாயாரால் தாயார் வழியால் அனுகூலங்கள் உண்டு ரிசபராசி நேர்களே நாள் முழுவதும் உற்சாகம் வேலை தொழிலில் வருமானம் நன்றாக இருப்பது இருந்து தேவையான பொருள்களுக்கு செலவு செய்யக்கூடிய சந்தர்ப்பம் உருவாகும் மிதுன ராசி குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டு வேலை தொழில் நல்ல லாபம் பிள்ளைகளால் லாபம் உண்டு சிறப்பான அமைப்பு கடகம் அஷ்டமச்சனி சூரியனும் சனியும் தனி சனித்திருக்கும் பொழுது அஷ்டமச்சனி உருவாகவும் சூரியனுடன் சேரும் பொழுது ஒரு விதமாகவும் கடுமையாக புதன் ஒரு இரண்டு நாட்களாக அங்கு சேரும் பொழுது கொஞ்சம் சற்று கடுமை குறையும் கிரகத்துடைய சுபத்துவ அந்த பாவத்துவ அமைப்புகளை பார்த்தால் நாம் தெளிவாக ஒருவருக்கு இன்று என்ன நடக்கும் என்பதை தெளிவாக சொல்லலாம் நல்ல உற்சாகத்துடனும் திறனுடனும் விளங்குவீர்கள் கடன் முயற்சியுடன் கடன் முயற்சியுடன் வரவு லாபம் உண்டு அஷ்டமச்சனி நீங்குவதற்கு வரை அனுதினமும் மனதில் நினைத்து கோவிலுக்கு சென்று வழிபட்டு வாருங்கள் நல்ல முறையில் இருக்கும் சிம்மம் கண்டகச்சனி அசதி அசதிக்கு பின் உற்சாகம் பெறுவீர்கள் கடுமையான உழைப்புடன் கூடிய வருமானம் உண்டு லாபம் உண்டு அப்போ கடகராசியினர் அஷ்டமச்சனியும் சிம்ம ராசியினர் கண்டகச்சனியை உடனே திகழ்கிறீர்கள் இந்த கடக சிம்ம ராசிகளுக்கு சனி கடுமையான அமைப்பு கொண்டவர் கடந்து செல்வோம் ராசி தூர பயணங்களால் லாபம் உண்டு நல்ல வருமானம் லாபம் உண்டு சுக அனுபவங்கள் என்று உண்டு வாகனம் வாங்கும் எண்ணங்கள் உங்களுக்கு ஏற்படும் துலாம் ராசி இன்று வேலை தொழிலில் நல்ல உற்சாகம் வருமானம் சீராக இருக்கும் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டு விருச்சிகம் நல்ல முயற்சி உண்டு தொழிலில் கடுமையான உழைப்பு தேவைப்படும் அதற்கு தகுந்த வருமானமும் கண்டிப்பாக உண்டு இதற்கு காரணம் ராசியை சூரியனும் சனியும் சேர்ந்து பார்ப்பது சனி பார்த்தால் ஒரு கடுமை சூரியனும் சேர்ந்து பார்க்கும் பொழுது கடுமை கூடுதலாக இருக்கும் தனுசு ராசி சந்திராஷ்டிரமம் தொடர்கிறது சந்திராஷ்டிரமம் மனம் இடரும் பௌர்ணமி அமைப்பாக இருப்பதற்கு வெகுவாக பாதிக்காது எதிலுமே நிதானமாக பேச வேண்டும் கடினமான முயற்சி செய்தால் லாபம் உண்டு ஏனென்றால் சந்திராசப தினத்தில் மனம் இடரும் அப்போ அந்த தனுசுக்கு வந்து இரண்டாம் இடத்தில் செவ்வாய் உற்சமாக இருக்கிறார் வேகமாக யோசிக்காமல் பேசக்கூடிய அமைப்பு இந்த செவ்வாய் கொடுப்பார் சுக்கரன் சேர்ந்ததுனால் நிதானத்தோட பேச்சுக்களை நாம் வந்து அடக்கி கொள்ளலாம் வருமானத்தை கொள்ளலாம் தந்தையாரால் உதவிகள் உண்டு மகரம் ஜென்மச்சனி முடிந்து பாதச்சனியாக இருந்தாலும் இங்கே சூரியன் சனி இணைவு சற்று கடுமையாக இருக்கும் புதன் இரண்டு நாட்களாக இருக்கும் பொழுது சற்று கடுமை குறையும் பேச்சில் நிதானம் வேண்டும் கடன் வாங்கவும் கொடுக்கவும் வேண்டாம் என்றால் ஆறாம் இடம் பாவத்துவம் ஆகிறது கடன் கொடுக்கவும் வேணாம் வாங்கவும் வேண்டாம் தொழிலில் சீரான வருமானங்கள் உண்டு கும்பம் ஜென்மச்சனி கண்டிப்பாக ஜென்மச்சனியிலே எல்லாமே நிதானமாகத்தான் இருக்குது அதிர்ஷ்ட வாய்ப்புகள் குறையும் என்றால் நகரவர் ஜாதகத்தில் உள்ள அமைப்புப்படி நல்ல அமைப்புகள் உண்டு சுபக்கடன்கள் உண்டு சந்திரன் ஆறாம் அதிபதி வளர்நிலையாக இருக்க சுபக்கடன்கள் உண்டு அதை நிதானமாகத்தான் நம்ம வந்து தேவைக்கு வாங்கணும் தொழிலில் முயற்சியுடன் லாபம் உண்டு அதற்கு ஜென்ம ராசியில் சூரியன் சனி இருப்பதால் இந்த பட முயற்சியுடன் லாபம் உண்டு நிதானமாக மீனம் தொழில் சிந்தனை தொழிலால் நல்ல வருமானம் லாபம் குடும்பத்தில் பிள்ளைகளாலும் மனைவியாலும் நல்ல மகிழ்ச்சி அனைத்து ராசியினரும் இன்று இந்த நாள் இனிமையாக அமைத்துக்கொள்ள அமைய நல்வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம் இன்று ஒரு ஜோதிட தகவல் பௌர்ணமி யோகம் சிறப்பு என்றாலும் பௌர்ணமி யோகத்தில் பிறந்து விட்டாலே நல்ல அமைப்பு என்று கூற முடியாது ஜாதக அமைப்பை வைத்து தான் நம்ம பார்க்கணும் ஜாதகத்தில் சந்திரன் வந்து பௌர்ணமியாக இருந்து விட்டால் மட்டுமே அங்கே வந்து சிறப்பான ஜாதகம் என்று சொல்ல முடியாது அமாவாசையில் பிறந்தாலே யோகம் கம்மி என்றும் சொல்ல முடியாது சந்திரனுடைய நிலை சந்திரன் வந்து எங்கே தொடர்பு கொண்டிருக்கிறார் சந்திர அந்த அதியோகம் சுபக்கிரகங்களுக்கு விழுகிறதா என்றெல்லாம் பார்க்க வேண்டும் ராசி லக்னாதிபதி வலுவாக இருக்க வேண்டும் ஆக பௌனமி யோகத்தால் பிறந்தால் மட்டும் சிறப்பு என்று கூறிவிட முடியாது ஜோதிடத்தில் ஒரு வார்த்தையில் எந்த பதிலும் இல்லை நாளை சந்திப்போம் நன்றி வணக்கம் வாழ்க வடமுடன் thank